உன் அப்பாங்கள?
அப்பா வேலைக்கு போயிருக்காரு.
அண்ணே,
மூணு மாசமாச்சு, அசலும் வரல ஒன்றும் வரல. ஆ
இல்லைண்ணே, பையனுக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டிட்டேண்ணே, அடுத்த மாதம் கொடுத்துட்றேண்ணே.
ஒவ்வொரு தடையும் வரும்போது இதான் சொல்கிறீங்க. எப்போ கொடுக்க போறீங்க முழுசா? இங்கே பாருங்க, ஒன்று வட்டியை கொடுங்க, இல்லை வட்டியோட சேர்ந்து அசலை கொடுங்க. அடுத்த தடவை வருவேன், ரெண்டையும் சேர்த்து வைங்க.
பஸ் பஸ் வந்துருச்சு பார், போ.
சரி ஓகே, போயிட்டு வரேன்.
வாயா, என்ன லேட்டு?
ஆ, பொண்ணுக்கு பஸ் வர லேட் ஆயிடுச்சுப்பா.
ஆ சரி சரி, கொஞ்சம் புகையில இருந்தா கொடு.
யோ, காலையில் நூறுரூவாய்க்கு சரக்கு அடிக்க காசு இருக்கு, ஒரு ரூபாய்க்கு புகையில காசு இல்லையா? என்ன அநியாயமாக இருக்கு.
ஆ புகையில கேட்டால் இருக்கு இல்லைன்னு சொல்லியா வேக்கன்லாம் பேசிக்கிருக்க.
என்னையா சொக்கா காலங்காத்தாலே போட்டியா?
ஆமாம் ஆமாம், கொளுத்துற வெயிலில் கொளுத்து வேலை செய்கிறவனுக்கு தான் அவன் அவன் கஷ்டம் தெரியும்.
சரி சரி, ஒரு ராமாயணத்தை நிறுத்து சொக்கா. புது ஆஸ்பத்திரி பக்கம் வேலை நடக்குதா, அங்கே போய் வேலையை பார்.
அது
முத்து நீ இங்கேயே வேலையை பார்.
ஐயா நானு சரியா.
ஆ
சொக்கா, இன்னைக்கு உள்ள வேலையை முடிச்சிரு.
ஆமாம் ஆமாம், ஒரே நாளில் ஒம்பது கட்டட வேலையை செய்வாவா. ஓவியா.
நீங்க கிளம்பு கிளம்பு, டைம் ஆச்சு, நீங்களும் கிளம்புங்க.
மச்சான், உன் ஆள் வருமா?
இப்போதான் மெசேஜ் அனுப்பிச்சிருக்கேன், பத்து நிமிஷத்தில் வரேன் இருக்கா.
ஏல ஒரு டீ சொல்ல.
காசு இருந்தா சொல்ல மாட்டோமா?
ம் ஏலே, காசெல்லாம் இருக்கு, இவன் கடையில் டீ தான் நல்லா இருக்காது.
ம், டீலாம் நல்லா தான் இருக்கும். முதல்ல உன் பையில காசு இருக்கான்னு பாரு.
ம் ம் ம்
ஆளும் மண்டையும் பாரு.
டேய், என் ஆள் வர்றாடா.
அண்ணே நல்லா இருக்கியா?
ஐயோ, இவன் வேற இருக்கானே, ஏதாவது பிரச்சனை பண்ணுவானோ?
மச்சான், எவ்வளோ மெசேஜ் அனுப்பிச்சு பார்க்குறேன், ஆனால் ரிப்ளை பண்ணவே மாட்டேன்றா.
ஆ ஆ ஆ
வேலை நீ மாடு சாமி போய் தானே நீ காலேஜ் தான் போற, காலேஜுக்கு போற வேலை மட்டும் பாரு, என்ன புரியுதா?
ஆ
இந்த மாதிரி நக்கில நையண்டு பேசக்கூடாது, அடிச்சு கொண்டுடுமே. நீ எல்லாம் காலேஜ் பசங்க இல்ல, நீ எல்லாம் பொறுக்கு பசங்க. ஆளும் தாடியும் தூ.
எனக்காவது இருக்கு, உனக்கு இல்லை.
பேசு.
என்னையா டீ அருமை இருக்கையா. நான் எப்போ வந்தா கூட இப்படிதான் போட்டு கொடுக்கணும்.
ம், டெய்லி காக்கா அடிச்சதுக்கு நான் எங்க போறது? ம்,
அண்ணா நான் போயிட்டு வரேண்ணே, நல்லா இருக்கேண்ணா, நல்லா இருக்கேண்ணா.
சரி சரி.
டேய் காக்கா கக்கா போன வீடியோடா.
ஆ இங்கே நல்லா பாரு,
ஐயய்ய.
ஒழுங்கா ரிப்ளை பண்ணுற இல்லை லோக்கல் சேனல் ஃபுல்லாக நான் போட்டு விட்ருவேன்.
சரி சரி.
நீ எல்லாம் காலேஜ் பசங்க கிடையாதுடா, திருடி பசங்க. உட்காரமா.
ஸ்டாண்டே எடுக்க முடியல. இவெல்லாம் இப்படி தான் பிள்ளையே பெற்றானோ.
ஏய் அடிப்படி சாவர நீ எல்லாம்.
நீ ஒழுங்கா சாகாம வீட்டு போய் சேரு. இதை மட்டும் நான் ஊருக்குள்ளே காமிச்சேன், ஒரு பையன் டீ குடிக்க வர மாட்டான். இதை மட்டும் என்ன காமிச்சா என்ன நடக்குன்னு தெரியும்ல.
தம்பி தம்பி, லோக்கல் சேனல் அது இதுன்னு போட்டா தம்பி, நல்லா இருப்பே தம்பி.
பொழைச்சு போ.
பஞ்சபாண்டூர்ல ஒருத்தனை காணோம்னு
ஏய்
வாலா சுக.
வந்தேன்.
வாழ சுமாரு,
வாடா.
என்னல மொக்க,
உட்காரு உட்காரு. ஆ
ஒரு டீ சொல்ல.
காசு இல்லைல.
காசு யாருல கேட்டா டீயோட காசு சேர்த்து வாங்கி தரேன்.
ஆ ஆ
என்னல சொல்ற?
இனிமேல் அப்படிதான். ஏய் டீ ஆ
சரிங்க தம்பி. ம் ம்.
பார்த்தல மொபைல்ல. ம் அவ்வளோதான்.
காக்கா காக்கா போனதை பக்காவா பிடிச்சிக்கிட்டாங்களே. ம், இந்தாங்க தம்பி.
தம்பி,
ம்
ஆ அது ஆ ஏய் இனிமேல் இவனுக்கு ஓசியில் தான் டீ
அப்படியே எனக்கும் ஒரு டீ.
ஆ ஆ.
கொடுக்கணும்னா.
ம் ம் சரிங்க தம்பி.
ஆமாம், வெயிட் பண்ண வரும்.
Welcome.
ம் ஏண்டே ஏண்டே என்ன ஆச்சுல, ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
கோவிந்தன் வந்தாருங்க. உங்களை நேரில் வந்து பார்க்கணும்னு சொன்னார். இந்த மாதம் வட்டியோட சேர்த்து அசலையும் கொடுத்துடணுமா. ரொம்ப கத்திட்டு போயிட்டாருங்க.
விடுமா.
இந்த புடி, இந்த புடிமா.
இந்தா, கீழே போட்டுறாத.
புடி.
ம்,
இந்த புடி.
ஏய் இல்ல, இந்த மிஷின் போதும், ஏன் மிஷின் எடுத்து வாழ.
அண்ணே பிடிண்ணே. அண்ணே வேண்டாம்ண்ணே, கீரை எல்லாம் வேலை செய்தாங்க, ஒன்று கிடக்க ஒன்று ஆகிட போகுதுண்ணே.
ஏல உடம்பெல்லாம் வலிக்குது, நான் சொன்ன செய் போல.
ஏதோ பண்ணி தொலை.
இருவே.
அண்ணே சட்டியா புண்ணே.
இருல. கூடுவேன்.
ஏய் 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 ஏய், என்ன என்ன அது? ஆ? ஏலே, எத்தனை தடவை சொல்லியிருக்க வேலை நேரத்தில் குடிக்காதுன்னு. யார் மேலே விழுந்ததா என்ன இருக்கிறது? ஆ, அறிவில்ல என்னல? இப்பதான் காலேஜுக்கு போறியா?
ஆமாப்பா.
பார்த்து போல. ஆ
சரிப்பா.
எடுமா.
ஏ வேலையை பாருல.
அண்ணா.
யோ
அண்ணா, ஒரு நிமிஷம்.
என்னையா ஒரு நிமிஷம்? காசு வாங்கி ரெண்டு வருஷம் ஆச்சு.
ஐயோ வந்துட்டானே.
உன் வீட்டுக்கு நாயா போய் அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீ என்னன்னா ஒரு நிமிஷமா?
அடிக்கடி வந்துட்டு போறாரு, வேற பணம்
முத்துக்கு ஏதோ கடன் பிரச்சனை போல, அதான் வந்து
தேவையில்லாம மாட்டிக்கிட்டாரு.
அதிகமாக வாங்கிட்டு போறாரா?
எல்லாரும் பார்க்குறாங்க.
பாக்கட்டியா? பாக்கட்டும். உன் யோக்கியதை என்னன்னு தெரியணும்ல. இந்த ஊரே பாக்கட்டும். உன் பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு தானே பணம் வாங்கினேன். வாங்கி ரெண்டு வருஷம் ஆச்சு. நாலு மாசம் தானே வட்டியே கட்டினேன். மீதி என்ன உங்க அப்பனா கட்டுவான்?
கொஞ்சம் மரியாதையா பேசியா.
என்னையா மரியாதை உனக்கெல்லாம்? என்னையா மரியாதை? கடனை கொடுக்க துப்பு இல்ல, உனக்கெல்லாம் மரியாதை வேற கிடக்குதா? ஒரு வீடு இல்ல, ஒரு இடம் இல்ல. உங்களோட கடனை எப்படி வாங்க போறேன்னு தெரியலையா? அடுத்த இடம் வரும்போது பணம் மட்டும் வரல, நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
முத்து, உங்களால தான் இவ்வளோ பிரச்சனை. அக்கம் பக்கத்தில் யாரும் குடியிருக்க வேண்டாமா? ஆ, பேசாமல் இப்பயே காலி பண்ணிரு.
அண்ணா, அது வந்து
எந்த விளக்கமும் வேணாம், காலி பண்ணிரு.
ம்.
நீங்க எந்த ஊர்ல இருந்துமா வரீங்க?
களக்காடுமா?
இங்க வீட்டு ஓனர் மூணு வீடு வாடகைக்கு விட்டுருக்காரு.
ம்.
இங்க எதிர்த்தாப்புல ரெண்டு பசங்க இருக்காங்க.
ம்ஹும். ம்.
ஒன்னு ஷோரூம்ல வேலை பண்ணுது, இன்னொன்னு போலீஸா இருக்காப்ல.
ம்ஹும். ம்.
அம்மா, எல்லா பொருளையும் இறக்கி வச்சிட்டேம்மா.
சரிப்பா.
அக்கா, பக்கத்தில் கடை எங்கே இருக்குது?
இந்த தெருமுனையில இருக்குப்பா.
ம், சரி, வரேம்மா.
சரி, பார்த்து போயிட்டு வாப்பா.
வள்ளி, நான் வெளியே போயிட்டு வரேன்.
சரி.
ராத்திரி வர லேட்டானாலும் ஆகும்.
சரிங்க.